உடம்புல வர்ற சாமி யாருக்கு அருள்வாக்கு சொல்லாது? என்னங்க சாமின்னா எல்லாத்துக்கும் அருள்வாக்கு சொல்லணும்லங்க, அதானே சாமி. அப்புறம் எப்படி நீங்கள் யாருக்கு அருள்வாக்கு சொல்லாது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு அறிவார்ந்த பெருமக்கள் கேள்வியை முன்வைக்கலாம். அதாவதுங்க, குலசாமி மனுஷ மேலே ஏன் வரணும்? என்ன காரணம்? என்ன காரணம் அப்படின்னா, நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன், அவங்களுக்கு ஒரு சில அதிகாரங்கள் கையளிக்கப்படும். எது மாதிரியான அதிகாரங்கள் அப்படின்னா, குல மக்களையும் குல தெய்வ எல்லையையும் அந்த உடன் தெய்வங்களையும் பாதுகாக்கிற ஆகச்சிறந்த பொறுப்பு அந்த தெய்வத்துக்கு அடுத்த நிலையில அந்த சாமியாடி பெருமக்கள் இருப்பாங்க. இப்போ என் மேல ஒரு சாமி வருது அப்படின்னா என்ன செயல்படுத்தும்? என் மேல நின்று செயல்படுத்தும், என் மேல நின்று மக்களை காக்கும். எப்படி காக்கும்? அருள்வாக்கு சொல்றது வேற, அதே சமயம் அந்த எல்லையில நடக்கிற ஒரு சில தீய வினைகள் சாடாம பாதுகாக்கிறது ஒண்ணு. இது இல்லாம அந்த இருப்பிடத்தை அந்த உடன் தெய்வங்களுக்கு தேவையானதை சரி பண்ணி கொடுக்கறது ஒண்ணு. இது மாதிரி நிறைய இருக்கு, அதிகாரங்கள்னு நிறைய இருக்கு. அந்த அதிகாரங்கள் யாருக்கு கையளிக்கப்படுதோ அவங்க தான் அந்த எல்லையோட சாமியாடி பெருமக்கள். சரி, அது போன்று இருக்கிற அந்த சாமியாடி பெருமக்கள் ஒரு சில நேரம் அவங்க மேல வர்ற சாமி ஒரு சில பேருக்கு அருள் வாக்கு சொல்லாது, ஒரு சில பேரை பாதுகாக்காது. ஏன், எப்படி அப்படிங்கிறதான் நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, முதல்ல சாமி என்ன எதிர்பார்க்கும் தெரியுங்களா? மனுஷனை விடுங்க, மனுஷனை நாம தெய்வத்துக்கு ஈடா நாம ஒன்னா பார்க்கக்கூடாது, அது ஆக சிறந்த தப்பு. மனுஷன் தெய்வமா ஆக முடியாது, அது ஊரறிஞ்சது உலகறிஞ்சது. சரி, இருந்தாலும் நம்ம மேல வர்ற குல தெய்வம், நம்மளை தொடுற, நம்மளுக்கு ஆசி கொடுக்கிற அந்த குல தெய்வம் என்ன எதிர்பார்க்கும் தெரியுங்களா? மரியாதை. மரியாதை. என்னங்க மரியாதை அப்படின்னா, இதை ஏன் நான் மரியாதை அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு சாமியாடி இருக்காரு, அவர் மேல உண்மையா சாமி வருது. பொய்யா சாமி ஆடுறவங்க, போலியா சாமி ஆடுறவங்க, நான் தான் ஆடுவேன் அப்படிங்கிறவங்கள பத்தி நான் அந்த பதிவுல பேச வரல. உண்மையான தெய்வம் பரிபூரணமா யார் மேல வருதோ அவங்களுக்காக நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, ஒரு தெய்வம் பரிபூரணமா ஒருத்தர் மேல வருது, ஆனா அந்த இடத்துல அவர் மதிக்கப்பட மாட்டார்.
அவருக்கு யாரும் மரியாதை செலுத்த மாட்றாங்க. எந்த அதிகாரத்தை அந்த அந்த குலமகனுக்கு கொடுத்து அவர் மேல சாமி வருதோ, அந்த குலமக்களுக்கு கொடுத்து அந்த அம்மா மேல சாமி வருதோ, யாரை வச்சு குலமக்களை காக்கணும், எல்லைய பாதுகாக்கணும், கவசமா இருக்கணும்னு அந்த நினைச்ச அந்த சாமி வருதோ, அந்த பிள்ளைக்கு, அந்த குலமகனுக்கு, அந்த குலமகளுக்கு அந்த இடத்துல மரியாதை சரியா கிடைக்கல அப்படின்னா அவங்க மேல சாமி துடியா பேசாது. ஏன்? காரணம் என்ன? மதியாதார் தலைவாசல் மிதியாதேன்னு நம்ம முன்னோர்களே இருக்கிறப்ப தெய்வத்துக்கு எப்படி இருக்கும்? மனுஷன் அதை வகுக்கும் போதே நம்மளை காக்கிற தெய்வம் அதை எப்படி எதிர்பார்க்கும்? சரி, உண்மையான நிகழ்வுகளை, யதார்த்தங்களை பத்தி பேசுவோமே. ஒரு சாமி வருது அப்படின்னா அந்த சாமியாரி மதிக்கப்பட மாட்டார். சாமி வர்றதுக்கு முன்னாடி நல்லா பேசுவாங்க, நல்லா பழகுவாங்க, நல்ல விஷயங்களை சொல்லுவாங்க, அவர் மூலமா எல்லாத்தையும் நல்லா அழகா எல்லாம் பண்ணுவாங்க. சாமி வந்துருச்சு அப்படின்னா அவர்கிட்ட இருந்து நிறைய ஒரு சில வித்தியாசங்கள், மாற்றங்கள் பார்க்க முடியும். எது மாதிரியான மாற்றங்கள்? முதல்ல என்ன அப்படின்னா, நல்லா இருக்கிற சனம் கூட நாலு சொல்லு எப்படி சொல்றது அப்படின்னா, சரியாம புரியாம கட்டு கதைகளை கட்டி நல்லா இருக்கிற சனம் கூட மாறிடும். அப்ப அந்த இடத்துல உண்மையான சாமி யாருக்கு வருதோ அவங்க அந்த இடத்துல அவங்களுக்கு சரியான மரியாதை கிடைக்கல அப்படின்னா, அவங்களுக்குள்ள இருக்கிற சாமி யாருக்காக நான் வந்தனோ, யாரை நான் தொட்டனோ, என் வாகனத்தை மதிக்காததும் என்னை மதிக்காததும் ஒண்ணுதான் அப்படின்னு அடங்கி ஒடுங்கி கைகட்டி கால் கட்டி வாய் கட்டி நின்னுக்கிறான். அப்ப அந்த இடத்துல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்காது. அதே சமயம் நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் நடக்காது, செயல்படாது. சரிங்க, இதை எதுக்கு சொல்றேன், ஏன் சொல்லணும், இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் எல்லாரும் மதிக்கப்படணும், போற்றப்படணும், அவங்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கணும். இப்ப ஏன் அவங்கள சாமியாடின்னு சொல்றோம்? என்ன காரணம்? நம்ம சாமி அவங்க மேல வந்துருச்சப்பா அப்படிங்கிறது தானே. நாம ஏத்துக்கிட்டாலும் நாம ஏத்துக்கலானாலும் அவர் சாமி பொய்யா ஆடுறாரு, போலி ஆடுறாரு அப்படின்னு நாம தனிப்பட்டு இருந்தாலும் இருக்கிற ஒரு 1000 சனத்துல ஒரு 100 சனத்துல 10 15 ஒரு 30 40 50 சனம் ஏத்துக்குச்சுங்க. பெரும்பான்மை சனம் ஏத்துக்குச்சு, அவர் மேல சாமி வருதுங்க, அவர் சாமியாடி அப்படின்னா, நாம அந்த சாமியாடிக்கு நம்ம என்னதான் நம்ம மனசுக்குள்ள தனி மனித விருப்பு வெறுப்பு இருந்தாலும் பகை இருந்தாலும் அந்த சாமியாடிக்கு அந்த அவர் மேல வர்ற சாமியை மதிச்சு நாம மரியாதை செலுத்தணும்ல. அந்த தவறலை அப்படி யாரெல்லாம் அப்படி செய்ய மறுக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த சாமியால நன்மை கிடைக்காது.
நன்மை கிடைக்காது அப்படின்னா எது மாதிரி நன்மை கிடைக்காது? அவர்களுடைய கஷ்டம் தீராது. ஏங்க, அவர் சொல்லி அருள்வாக்கு சொல்லி தான் நான் நல்லா இருக்கணுமா? நான் உழைக்கிறேன், எனக்கு கைகால் இருக்கு, எனக்கு உடம்புல தெம்பு இருக்கு, நான் என்னைய பார்த்துக்கிறேன், என் குடும்பத்தை பார்த்துக்கிறேன், அவர் சொல்லித்தான் நான் பிழைக்கணுமா? அப்படி போய் நான் அவர்கிட்ட விபூதி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, அவர்கிட்ட போய் நான் வந்து அருள்வாக்கு கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நாம சொல்றது வெட்டி வீராப்பு பேச்சு நம்ம பேசினாலும் நமக்கு நடக்க போற தீவினைகள் நம்ம கண்ணுக்கு தெரியாது, அது குலதெய்வத்தோட கண்ணுக்கு தான் தெரியும். அந்த குலதெய்வம் இறங்குற அந்த சாமியாடி பெருமக்களுக்கு தான் அதை காட்டி கொடுக்கும். அப்ப எனக்கு இது நடக்க போகுதப்பா, இந்த எல்லைக்கு இப்படி நடக்க போகுது, எனக்கு இந்தந்த ஆபத்து வரப்போகுது, எனக்கு இந்தந்த எல்லைகள்ல இந்தந்த திசையில இந்தந்த பிரச்சனைகள்ங்கிற எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கிற அந்த சாமியாடி, அந்த சாமி கனவுல பேசும், இல்லைன்னா அந்த சாமியாடி மூலமா பேசும். இப்ப இங்க நடக்கிற யதார்த்தம் என்ன அப்படின்னா, யாரெல்லாம் உண்மையும் நேர்மையும் தூய்மையான பக்தியோட தெய்வத்தை வணங்கி அந்த தெய்வம் அவங்களுக்கு ஒரு சில விஷயங்களை சொல்லி அந்த விஷயங்களை போய் அந்த பொது சபையில உறவுகளுக்குள்ள ஆழமா நேசிக்கிற பங்காளிகளுக்குள்ள சொல்லும்போது, என்னப்பா இவர் சொல்றாரு, இவர் ஏதோ தவறான வழியில கொண்டு போயிடுவாரு, சாமிய வசப்படுத்திடுவாரு, சாமியை அவர் பக்கம் போயிடுவாரு, சாமியை அவரே கொண்டு போயிடுவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கதைகளை கட்டி அவர் சொல்ல வர்ற நல்ல விஷயங்களை அந்த இடத்துல அப்படியே தடையா அந்த இடத்துல அந்த அவர் சொல்ற அந்த பிரச்சனைகளை தீர்வை கழுத்து நெரிச்சு அந்த இடத்துலயும் அதை பயனில்லாம ஆக்கிடுவாங்க. இதுதான் பெரும்பாலான எல்லைகள்ல நடக்கும். அந்த இடத்துல யாருக்கு ஆபத்து, இழப்பு யாருக்கு அப்படின்னா அந்த இடத்துல இருக்கிற கொம்புக்கு தான். அதனால சுருக்கமா என்ன சொல்றேன் அப்படின்னா, உங்க கொம்புல சாமியாடி பெருமக்கள் இருக்காங்களா? உண்மையா சாமி வருதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. பொய்யா சாமி வந்தா விட்டுருங்க, பொய்யா சாமி வந்தா நீங்க அவங்ககிட்ட போக வேணாம். அதே சமயம் எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்கப்பா, நாம தான் ஏத்துக்கல அப்படின்னா நீங்க அவங்ககிட்ட போய் நீங்க அவங்கள நாடித்தான் ஆகணும், அவங்கள தேடித்தான் ஆகணும். ஏன் அப்படின்னா நீங்க உங்க காலங்காலமா உங்க முன்னோர்கள் வணங்கின சாமி அவங்கள முதல் பார்வை பார்த்துருக்கு, அதனாலதான் அவர் மேல சாமி வந்திருக்கு. அப்ப வேற வழி இல்லைல்ல, நம்மளை காக்கிற சாமியே ஒரு மனுஷனை தொட்டு ஏதோ இந்த இடத்துல வந்திருக்கு அப்படின்னா நாம அவங்ககிட்ட போய் நின்று ஆச்சார விபூதி வாங்கித்தான் ஆகணும். அவங்க சொல்ற நல்ல அருள்வாக்கு நமக்கு கிடைக்காதான்னு ஏங்கித்தான் ஆகணும். ஏன் அப்படின்னா அவங்ககிட்ட தீர்வு, உங்களுடைய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வு அவங்ககிட்ட இருக்கும், அல்லது அவங்களுக்கு தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. எங்கெங்க கடல் கடந்து மலை கடந்து தேசம் கடந்து நீங்க ஓடுனாலும் உங்க கும்புக்குள்ள இருக்கிற உங்க சாமி மிதிக்கிற சாமியாடிக்கிட்ட இருக்கிற அந்த அருமருந்து எங்கேயும் கிடைக்காது. இல்லைங்க, இதை விட நல்லா பெரிய பெரிய சாமியாடி இருக்காங்க, பெரிய பெரிய மருளாடி பெருமக்கள் இருக்காங்க, அவங்க சொல்லுவாங்க, நான் அங்கே போய் நான் கேட்டுக்கிறேன். எல்லாருமே உங்க சாமி வர்ற உங்க சாமியாடிக்கு அடுத்துதான், அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. அவங்க சக்தி வாய்ந்தவங்க தான், அவங்க எல்லா பிரச்சனைகளையும் கணிக்கிறவங்க தான். ஆனால் என்னுடைய வீட்டை, என்னுடைய வீட்டுக்குள்ள இருக்கிற என்னுடைய தாய் தந்தையரை, என்னுடைய உறவுகளை நான் மதிச்சாத்தானே எனக்கு மரியாதை. இப்ப நானே மதிக்காம நான் போனேன் அப்படின்னா அது பிரயோஜனமே இல்லை. அதனால உங்க கும்பல இருக்கிற உங்க குலதெய்வத்தை, உங்க குலதெய்வம் வர்ற சாமியாடிய பரிபூரணமா அவங்களுக்கு மரியாதை செலுத்தி, இல்லை அவங்களுக்கு நான் இன்னும் ஒரு சில இடையூறுகளை தொந்தரவுகளை நான் கொடுப்பேன் அப்படின்னு நாம முயற்சி போனோம், தவறான வழியில ஒரு சில பேர் போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு கஷ்டம் காலத்துக்கும் தொடரும்னு சொல்லி சாமி வர்ற சாமியாடி பெருமக்கள் மரியாதை கிடைக்கணும். அவங்க சாமி எப்படி சொல்றது அப்படின்னா என்ன எதிர்பார்ப்பாங்க தெரியுமா? மரியாதை இருக்கா, மற்றதை விடப்பா நமக்கு மரியாதை இருக்கா, நமக்கு கிடைக்கிற மரியாதை நமக்கு மேலே வர்ற சாமிக்கு கிடைக்கிற மரியாதை அப்படி கிடைக்கல அப்படின்னா அந்த இடத்துல சாமியாடியே வருத்தப்படுவாங்கன்னு சொல்லி இந்த பதிவை சாமியாடி பெருமக்களுக்கும் குலதெய்வ பெருமக்களும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.